எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டரோ நெய்யோ கூட சேர்க்கலாம். இப்போ இதில் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது நல்ல வாசனை வந்ததும் இதில் ஒரு கப் தண்ணி வந்து சேர்க்கணும். அரை கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்ததும் இதை நல்லா கலந்துட்டு இதில் அரை கப் அரிசி மாவு வந்து சேர்க்கணும். அரிசி மாவு நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் சேர்க்கலாம். இப்போ அரிசி மாவை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்தோம்னா அரிசி மாவு இதிலேயே நல்லா வெந்து வரும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை ஃபேனுக்கு கீழே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சா போதும், நமக்கு நல்லா ஆறிடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறிருக்கு. மாவு நல்லா வந்து கலந்து வந்திருக்கு. இப்போ இதை கை வச்சு நல்லா பிசையணும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக துருவிட்டு இதோட சேர்க்கணும். நீங்கள் மசிச்சு கூட சேர்க்கலாம். மசிச்சோம்னா நமக்கு அங்கங்கே கிழங்கு வந்து தெரியும். அதனால் இந்த மாதிரி நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு உருளைக்கிழங்கு தெரியாது. இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் பொடியாக துருவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு பாதி வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் மைதா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். கார்ன்ஃப்ளவரோ இல்லை மைதாவோ நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு இதில் உருளைக்கிழங்கும் அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெயில் போடாம போடும்போது பிரியாமல் வரும். இப்போ இதை நல்லா சாஃப்டான மாவாக நல்லா பிசையணும். இதை நல்லா அழுத்தி பிசையணும். இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி பிசையணும். இந்த அளவுக்கு இருக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி இதை வந்து பெரிய பால் ஷேப்பில் உருட்டிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு போர்டில் வச்சு லைட்டாக அந்த மாதிரி தட்டினீங்கன்னா உங்களுக்கு நீளமாக உருட்டுறதுக்கு வரும். நீளமாக அந்த மாதிரி உருட்டிட்டு சின்ன சின்னதாக நம்ம கத்தி வச்சு கட் பண்ணோம்னா நமக்கு பார்க்குறதுக்கு அழகான ஷேப்பில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு இதை வந்து கட் பண்ணிடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு வரும். நமக்கு மாவு வந்து ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா நமக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் இது எல்லாத்தையுமே போட்டு பொரிக்கணும். இதை போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் மெதுவாக திருப்பி விடணும். போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா உடையும். இதில் நம்ம கிழங்கு சேர்த்ததுனால இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரெல்லாம் மாற்றிடலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா அந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றணும். நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்கு. உருளைக்கிழங்கு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். இதை டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது டொமேட்டோ கெச்சப்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.